Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, அம்மா சதாக்காக சாப்பாடு கொண்டுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து வெஜிடேரியன் தான் சாப்பாடு. சாம்பார், முள்ளங்கி சாம்பார், பரங்கிக்காய் பொரியல், பரங்கிக்காய் கூட்டு, அப்புறம் வந்து காலிஃப்ளவர்
காலிஃப்ளவர் பஜ்ஜி, அப்பளம், ஸ்வீட்டு.
காலிஃப்ளவர் பஜ்ஜி அப்படி சொன்னாங்கம்மா.
புளிக்குழம்பு. வீட்டுக்கு இன்னைக்கு தயிர் வரல, அதெல்லாம் இடையில வாங்கும்போது தயிர் வாங்கிட்டு வந்தோம்.
ஏன்னா இது திப்பி திப்பியாக கட்டி கட்டியாக.
இனிப்பில் இருந்த ஆரம்பம். ஆனால் சாரா இனிப்பை காமிக்காமல் போகிறான். இவங்களுக்கு பிடித்தது தான். ஏன்னா மற்றபடி ஜாங்கிரி இதெல்லாம் வந்து மற்றவங்களாம் லட்டு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் கொண்டு வராங்கன்றனால நாங்கள் வந்து இந்த உருண்டை இல்லைன்னா வந்து குலோப்ஜான்.
ஐயாம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போறான்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காலேருந்து கண்ணன் மகேஸ்வரிங்கிறவங்க நமக்கு சாப்பாடு போடுறாங்க. யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணனுடைய அப்பாவுக்கு இன்னைக்கு நினைவு நாள். அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியன். அவருடைய நினைவு நாளுக்காக இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க. கண்ணன் மகேஸ்வரியோட குடும்பம். அதை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க பசங்க பேர் கிருத்திக், பிரணவ். ஸோ இவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம மெயின் வேண்டிப்போம் அவங்களுக்காக.
திருவடி தொழுகின்றோம், அன்போடு திருவடி தொழுகின்றோம். தவித்திடவே சத்தியம்
ஓங்கிடவே பருவமழை பொழிய பயிர்கள் பெருகிடவே அறவழி போகின்றோம் அனைவரும் வாழ்ந்திடவே இருவடி தொழுகின்றோம், அன்போடு இருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, நீயே அப்பாவும் நீயே, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.
தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய மனமாற வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி நன்றி. அவங்க குடும்பத்தார் மகிழ்ச்சியோடு இருக்கணும் வாழ்த்துகிறோம்.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கிங்க. சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு, வத்த குழம்பு இருக்கு, மோர் இருக்கு. எது வேணுமாலும் கேட்டு வாங்கிங்க. நல்லா திருப்தியா சாப்பிடுங்க ஐயா.
சரியா? ராமன் இல்லையா?
யார் வந்தாங்க உங்க கூட சாப்பிட?
சாப்பாடு போட்டு முடிச்சாச்சு. இன்னும் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. விசாகனுக்கு வந்து பிஸ்கட்டு மலை தான். இங்கே பாருங்க எத்தனை பிஸ்கட்டு. அங்கே ஒரு ஆயா ஒரு பிஸ்கட்டு, 3 ஆயா பிஸ்கட் கொடுத்துருக்காங்க. 3 பிஸ்கட்டையும் வாங்கி வச்சுக்கிறான்.
இப்படி வாங்கி இப்படி இப்படி வாங்கி நான் நீட்டா எனக்கு தரவே இல்லை.
இங்கே ஒரு பிஸ்கட்டு, ரெண்டாவது பிஸ்கட்டு, மூணாவது பிஸ்கட்டு அங்கே ஒன்று இருக்குது பாருங்க. 3 பிஸ்கட்டு உள்ளுக்கு. ஆ.
அது தொடங்க விட மாட்டான். அப்படியே பிடிச்சி அடிச்சு எடுத்துருவான்.
அவ்வளோதான், சாப்பாடு போட்டாச்சு. நாங்கள் கிளம்ப போகிறோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதில் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வரலங்குட்டாண்டி.
வரலையா?
பா.
இப்போ வந்துட்டான்.
வரலன்னு கையா.
ஜெய் பாய் சொல்லு. பாய். ஆ பாய். விசாகன் பாய் சொல்லிட்டாரு.